நல்ல செய்தியோடு என் பிள்ளையை இப்பொழுது நான் சந்திக்க வந்திருக்கின்றேன். நீ வருகின்ற நேரமாவது நமக்கானதாக வருமா என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கும் வேளையிலே உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையை நான் நினைவாக்க வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருத்தமடையாதே. எல்லா வேளைகளிலும் உனக்கு வெற்றியை மட்டும்தான் நான் தருவேன் என்று உன் கூடவே இப்பொழுது பயணிக்க இந்த வாராகி வந்திருக்கின்றேன். நீ பட்ட பாடெல்லாம் போதும், பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் இப்பொழுது கவலை தீர்வதற்கான வழியை சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். எந்த உறவை தேடிக்கொண்டிருந்தாயோ, எந்த உறவு உன்னருகில் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்து கொண்டிருந்தாயோ, அவரையே உன்னருகில் அழைத்து வந்து உனக்கான வெற்றி பாதையை தேர்ந்தெடுப்பதற்காக வந்திருக்கும் போது யாருமே இல்லையே என்று வருத்தப்படாதே. உன் அதிர்ஷ்டமான உறவு உன்னை தேடி வந்து விட்டார். நன்றி என்னும் ஒன்றை சொல்ல உனக்காக உரிதாக்க வந்திருக்கின்றேன். ஏனென்றால் கடந்து போகின்ற வாழ்க்கையில் யார் யாரை விட்டு போகின்றார் என்று தெரியாமல் மனம் குழம்பிக் கொண்டிருந்தாய். இன்று நன்றாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் அவர்களின் குணம் மாறிக்கொண்டு இருக்கின்றது. மாறிக்கொள்வதுதானே மனிதனின் இயல்பு. நீ அதை பற்றியெல்லாம் கலங்கி கொண்டு இருக்காதே, கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு இப்பொழுது நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்ததையும் நினைக்கப் போவதையும் நான் நடத்தி தரப்போகிறேன். அதனால் வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனதாக்க உரித்தாக்க வந்திருக்கும் போது உனக்கு ஏற்ற சூழ்நிலையை நான் உனக்கு தரத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு என்னை வழிபட்டதற்கான ஒரு விஷயத்தை உனக்கு அதிர்ஷ்டத்தோடு தர வந்திருக்கும் உறவு யாரென்றால் நீ நேசிப்பவராகத்தான் இருக்கப் போகிறார். நீ நேசிப்பவரின் மூலம் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி உன் வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி வந்து இருக்கும்போது உன் மனதை நீ தளரச் செய்து விடாதே. வருகின்ற சூழ்நிலைகள் யாவும் இப்பொழுது கஷ்டத்தின் காயத்தை மட்டும்தானே இங்கு தந்து கொண்டு இருக்கின்றது தாயே என்று உன் மனதை நீயாகவே வெறுப்பாக்கி கொண்டு இருக்காதே. வருகின்ற நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கு வெற்றியும் வெற்றி என்னும் சூழலை தருவதற்கும் இந்த தாய் வந்திருக்கும் போது நீ நம்பிக்கையோடு அடுத்தடியை எடுத்து வை. சறுக்கல்களை மட்டும்தான் சந்தித்து கொண்டிருக்கின்றேன் என்று கலங்கி கொண்டிருக்கின்றாய். அந்த சறுக்கலை தாண்டி இப்பொழுது உனக்கான பாதையை தெளிவாக்கி ஏற்றத்தை பார்க்கும் நேரமும் ஏணியில் ஏறும் நேரமும் வந்துவிட்டது. எம்மா, எனக்காக என்ன இருக்கிறது, யார் இருக்கிறார்கள், நான் யாருக்காக வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாய். இதோ உனக்கான உன்னிடத்தில் ஒரு உறவை சேர்ப்பதற்கு வந்திருக்கும் போது அவர் உனக்கானவரை உரிமையாக்கும் போது உன் வாழ்க்கை இன்னும் அடுத்த நிலைமைக்குத்தானே செல்ல போகிறது. அதை விட்டுவிட்டு ஏன் தங்க பிள்ளையை மனம் வருந்தி கொண்டு இருக்கிறாய், மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை நான் உனக்காக நிரந்தரமாக்கி விடுவேனோ என்று எண்ணி விடாதே. அந்த கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு உன் செயலை செய்து கொண்டே இரு. நிச்சயம் உன் அதிர்ஷ்ட உறவை உன்னிடத்தில் தான் வந்து சேரப் போகிறார். வருகின்ற சிக்கல்களை தீர்ப்பதற்கு கூட வேண்டாம், வருகின்ற கண்ணீரை துடைப்பதற்கு கூட அவருடைய கரம் வரவில்லை என்றால் நான் எதற்காக இருக்க வேண்டும் என்று தானே உன் வாழ்க்கையில் சலிப்புத்தன்மை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இதோ உனக்கான வாழ்க்கை நிலையை உருவாக்கி கொள்வதற்காகத்தான் இந்த வாராகி நான் வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நான் உனக்கு நல்ல நிலைமையை தவிர வேறு என்ன செய்துவிட முடியும்? என் கண்ணின் மணியே, எந்த ஒன்றை பெறுவதற்காக இவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை உனக்கு கையில் கொடுத்து நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். இனி வருகின்ற நிலைகள் எல்லாம் உனதாகத்தான் மாறப்போகிறது. நீ நம்பிக்கையோடு இங்கு செயல்படு. நான் உனக்கு நிச்சயமாக வெற்றியை மட்டும்தான் தரப்போகிறேன்.
மனதில் இருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கே புரியாத புதிராகத்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. என்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ முடிவுகளை எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய். அந்த பதற்றமும் அந்த நிதானமின்மையும் தான் உன் வாழ்க்கையை மாட்டிக்கொண்டு வைக்கப் போகிறது. என் பிள்ளையே, ஒரு கணம் சிந்தித்து பார். ஒரு கணம் என் முகத்தை உன் மனதில் பதிய வைத்து பார். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, நீ எவ்வளவு பெரிய மாயாஜாலத்தில் மாட்டிக்கொண்டு இருக்கின்றாய். உன் முயற்சியை இங்கு தடுப்பது யார்? உனக்காக சூழ்ச்சி வலைகளை பின்னியது யார்? உனக்கான வெற்றியை தடுப்பது யார் என்றெல்லாம் புரிய வந்துவிடும். அதையெல்லாம் விட்டுவிட்டு சற்றும் யோசிக்காமல் நீ பரபரபரவென்று உன் செயல்களை செய்து கொண்டிருக்கின்றாய். முதலில் நான் சொல்வதை கவனமாக கேள். காக்கைக்கு கூட தண்ணீர் தேவைப்படும் பட்சத்தில் அந்த பாத்திரத்தில் கற்களை போட்டு போட்டு நிரப்பி நிரப்பி அது தனக்கான தண்ணியின் தேவையை அங்கு நிவர்த்தி செய்கிறது. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கைக்கான தேவையை நீ நிவர்த்தி செய்யும் போது நீ எத்தனை தடைகளை தாண்டி வர வேண்டியிருக்கும். அங்கு பிரச்சனைகளே இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் நீ வேறொருவரின் பயணத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று தானே அர்த்தம். இப்பொழுது கண்களை மூடி நினைத்து பார்த்தால் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை கவலைகள், எத்தனை கஷ்டங்கள் என்று கண்ணீர் விட்டு அழுகின்றாய். இதுதான் உனக்கான சரியான தருணம் என்று நீ நினைத்துக்கொள். நீயோ இப்பொழுது நினைக்கலாம், என்ன அம்மா சொல்கிறீர்கள், நான் கஷ்டப்படுவதும் கவலைப்படுவதுமா எனக்கான சரியான நேரமா என்று. உண்மைதான் என் கண்ணின் மணியே, இந்த தருணத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உன் சோதனையை வேதனையே அங்கு நீ உனக்கு சாதகமாக மாற்ற அதை சவாலாக ஏற்றுக்கொள். நீ ஏன் அதை சோதனை என்று நினைக்கின்றாய்? சவால் என்று எடுத்துக்கொண்டு ஒரு முறை ஓங்கி அடித்து பார் என் பிள்ளையே. அந்த பிரச்சனையை தூள் தூளாக மாறி வரும் அளவிற்கு, அந்த தோல்வியே தோற்று போகும் அளவிற்கு உன் முயற்சியை முன்னெடுத்து செல். பயிற்சி பெறும்போதெல்லாம் இங்கு யாருமே உன்னை கண்டு கொள்ள மாட்டார்கள். அதுதான் உண்மையும் யதார்த்தமும் கூட. ஆனால் பயிற்சி முடிந்த பிறகு நீ எவ்வளவு பெரிய வெற்றி பட்டறையில் இருந்து வெளிவந்து கொண்டு இருக்கின்றாய் என்று உனக்கே புரியும். இப்பொழுது வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு, உன்னால் வலி தாங்க முடியாத அளவுக்கு உன் மனதின் வலிகளை அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாய். இனியும் எனக்கு இந்த வாழ்க்கை தேவையா? இழப்பதற்கு ஏதுமின்றி எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே தாயே, இனி என் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று சிந்திக்காதே. என் தங்க பிள்ளையே, இழப்பதற்கு ஏதுமில்லாத போதுதான் உனக்குள் ஒரு மிகப்பெரிய தைரியம் வரும். அந்த தைரியத்தை யாராலும் இங்கு அடித்து நொறுக்க முடியாது. அந்த தைரியத்தோடு போராடு. எத்தனை காலங்கள் கஷ்டங்கள் வந்துவிடப் போகிறது, எத்தனை காலங்கள் உனக்கு போராட்டங்கள் வந்துவிடப் போகிறது. எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குத்தான். எல்லாவற்றிற்கும் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது அத்தனையும் தாண்டி உன்னை ஜெயிக்க வைப்பதற்கு இந்த வராகி தாய் உறுதுணையாக இருக்கும் பொழுது எதை நினைத்து மனம் வருத்தப்படுகிறாய்? எதை நினைத்து மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? நடப்பது எதுவாயினும் நான் உனக்குள் இருந்து உன்னை ஒளியேற்ற வந்து விட்டேன் என்பதில் உறுதியாக இரு. வெற்றி என்பது உனக்குள் நான் உனக்கே உனக்கு தீர்மானித்தபடித்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இரவிலே நடந்து கொண்டு இருக்கின்றேன், இரவிலே இருட்டினிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்று சிந்திக்காதே. இரவு ஒன்று இருந்தால் அங்கு விடியல் என்று ஒன்று இருக்கத்தானே செய்யும். அந்த விடியலிலும் சூரிய உதயம் ஒன்று பிறக்கத்தானே செய்யும். அந்த சூரிய உதயமானது உனக்கு மட்டும் எப்படி வெளிச்சத்தை தராமல் இருந்துவிடும்? எல்லோருக்கும் பொதுவான ஒன்றாக இருக்கும் பொழுது என் செல்ல கண்மணிகளுக்கு வெளிச்சத்தை கொடுக்காமல் நான் விட்டு விடுவேனா? மூலையிலே முடங்கி விட்டதெல்லாம் போதும், கதவை உடைத்தெறிந்து வெளியே வந்து பார். உன் வெளிச்சத்தை நீ உணரத்தான் போகிறாய், உன் பிரம்மாண்டத்தை நீ உணரத்தான் போகிறாய். கேட்கப்படும் கேள்விகள் அத்துணைக்கும் உனக்கு பதில் கிடைக்கும். கேள்வியும் விடையும் மாறிக்கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் என் வாழ்க்கை மட்டும் மாறவில்லையே தாயே என்று நினைக்காதே. நிச்சயம் மாற்றம் ஒன்று மட்டும்தான் மாறாத ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கை மாறாமல் போய்விடுமா என் கண்ணின் மணியே? இந்த சூழ்நிலையை தாண்டி நீ எதை நோக்கி உன் பயணத்தை எடுத்து சென்று கொண்டு இருக்கின்றாயோ அந்த பயணத்தை உன் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உனக்கே உனக்கென்று நான் புரிய வைக்கும் தருணத்தை ஏற்படுத்தி விட்டேன். இனி நடக்கப் போகும் யுத்தத்தில் நீ போராட்ட களத்தில் எடுத்துக்கொள்கின்ற அந்த முடிவில் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து என் பிள்ளைகளின் வைராக்கியத்தை ஜெயிக்க வைப்பதற்காக வந்துவிட்டேன். நீ செயல்படுத்துகின்ற அத்துணை காரியங்களையும் நீ செயல்படுத்துகின்ற அத்தனை ஒவ்வொரு தருணமும் நான் உனக்காக உனக்கு முன் சென்று உன் தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு வெற்றி கிரீடத்தை என் கையில் வைத்திருக்கின்றேன். நீ கேட்ட பொக்கிஷம் என்
பெறப்போகிறாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.